ஹாய் கைஸ், எடுத்துக்காட்டு 1.17. எஃப் ஆனது ஆறிலிருந்து ஆறுக்கான சார்பு. மேலும் அது f of x equal to 3x minus 5 என வரையறுக்கப்படுகிறது. ஏ கமா 4 மற்றும் 1 கமா பி என கொடுக்கப்பட்டால் ஏ மற்றும் பியின் மதிப்புகளை காண்க. ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? F of x equal to 3x minus 5 அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? இப்போது அதுலேருந்து அடுத்து ரெண்டு வேல்யூ கொடுத்துருக்காங்க. என்னென்ன வேல்யூ கொடுத்துருக்காங்க? ஏ கமா 4 அப்புறம் 1 கமா பி அப்படின்னு ரெண்டு வேல்யூ கொடுத்துருக்காங்க. இப்போது இது எக்ஸ் வேல்யூ, இது எஃப் ஆஃப் எக்ஸ் வேல்யூ. சரிங்களா? ஒன்றும் இல்லை, இந்த எக்ஸ் மதிப்பை எடுத்து இங்கே இருக்கிற எக்ஸுக்கு அப்ளை பண்ணால் வர்ற ஆன்சர் 4, அதாவது எஃப் ஆஃப் எக்ஸோட ஆன்சர். இப்போ பாருங்களேன், இப்போது f of a equal to 4, புரியுங்களா? இப்போ இந்த ஈக்குவேஷனில் எக்ஸுக்கு பதிலாக நான் இங்கே இருக்கிற வேல்யூ அப்ளை பண்ணால் என்ன வரும்னா 4ன்னு ஆன்சர் வரும். இதுதான் ஸ்டேட்மெண்ட். இப்போது f of a, f of எக்ஸ்னா 3x minus 5, அப்போ எஃப் ஆஃப் ஏனா 3a minus 5, அவ்வளோதான். 3a minus 5 equal to 4. இப்போ இதுலேருந்து ஆன்சர் கண்டுபிடிச்சிக்க வேண்டியதுதான். இந்த பக்கம் இருக்கிற மைனஸ் 5 அந்த பக்கம் போச்சுன்னா என்ன வரும்? 3a equal to 4 plus 5, 3a equal to 9, a equal to 9 divided by 3. இந்த பக்கம் பெருக்கல் இருக்கிற 3 அந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தலாம் வரும். 1 3 3 3 3 9, a equal to 3. First ஏவோட மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணணும்? இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க, அங்கே பியோட மதிப்பு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ் இதுக்கும் அதே ஈக்குவேஷன் தான், ஈக்குவல் டு 3x minus 5. இப்போது எஃப் ஆஃப் 1ங்கிறத அப்ளை பண்ணுறோம். எஃப் ஆஃப் 1ன்னு அப்ளை பண்ணால் எஃப் ஆஃப் 1 ஈக்குவல் டு பி. ஏன்னா எஃப் ஆஃப் இந்த வேல்யூ அப்ளை பண்ணால் வர ஆன்சர் என்னவாக இருக்கணும்? அதோட இன்னொரு வேல்யூ பியாக தான் இருக்கணும். அப்போது எஃப் ஆஃப் ஒன்னோட மதிப்பு, இந்த ஒன்னோட மதிப்பு இதை வச்சு கண்டுபிடிச்சிக்க வேண்டியதான். இப்போ கண்டுபிடிச்சோன்னா 3 இன்ட்டு 1 மைனஸ் 5 ஈக்குவல் டு பி. இப்போது 3 இன்ட்டு 1 3 மைனஸ் 5 ஈக்குவல் டு பி. 3ல் மைனஸ் 5 போச்சுன்னா மைனஸ் 2 ஈக்குவல் டு பி. இப்போது ஆன்சரை எடுத்து எழுதிடலாம். பி ஈக்குவல் டு மைனஸ் 2. அவ்வளோதான்.